வணக்கம். இன்றைக்கி ஒரு ஆக சிறந்த உங்களுக்கு எல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி. முருக பக்தர்கள் அனைவருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகத்தை பற்றின தான் இந்த காணொளி. இந்த புத்தகம் தான் அது என்சைக்ளோபீடியா முருகா அப்படின்னு சொல்லி, முருகன் அப்படின்னு. இந்த புத்தகம் 1958 வெளிவந்திருக்கு. இது திருவாடுதுறை ஆதீன மடம் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை தரவுகள் அனைத்துமே ரொம்ப பொக்கிஷமாக தயார்படுத்தியிருக்காங்க. இது அந்த காலத்தில் 1958க்கு முன்னாடி இருந்த தமிழ் அறிஞர்கள் இதை தொகுத்து இருக்காங்க. திருவாடுதுறை ஆதீனத்தை பற்றி சொல்லணும்னா அது பல ஓலைச்சுவடிகள் அந்த காலகட்டத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஓலைச்சுவடிகள்லேருந்து பல அற்புதமான சில ஓலைச்சுவடிகளை அவங்க அந்த ஆதீன மடத்தில் இருக்குது. அந்த ஓலைச்சுவடிகள்லேருந்துலாம் எடுத்து இந்த தரவை நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகம் இது. இதில் 23 தலைப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தலைப்புகளுமே அரும் பொக்கிஷம். இந்த தலைப்புகளில் பார்த்திங்கன்னா முக்கியமான சில தலைப்புகளை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். முருகன் கண் கண்ட தெய்வம், செந்தமிழ் தெய்வம், விழாக்களும் பூஜைகளும், தமிழ் நூல்களில் முருகப்பெருமானின் தொகுப்பு, திருவுருவ அமைப்பு, முருகன் விரதங்கள், வழிபாட்டு முறை, அருள் பெற்றோர், உபாசனை போன்ற பல்வேறு தலைப்புகள் இந்த புக்கு வெளியில் வந்திருக்கு. இந்த புக்கில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த விரதங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பில் அந்த ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஏன் நம்ம விரதம் எடுக்கணும், விரதம் இருந்தால் என்ன நடக்கும், எந்தெந்த முருகருக்குள்ள ரொம்ப உகந்தமான ரொம்ப மூணு விதமான விரதங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த விரதங்களுக்கான விளக்கம் வந்து ரொம்ப அவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த இதை மட்டும் வேணால் ஒரு பிடிஎஃபாக நான் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது அவசியம் வாய்ப்புள்ளவங்க வாங்கி பயன்பெறுங்க. ஒவ்வொருத்தவங்களுமே இதை வச்சுக்கலாம். எப்படி சொல்கிறதுனா, நம்ம முருகர் கோவிலுக்கு போகிறோம், முருகப்பெருமானை நமக்கு வந்து அவரை பற்றின ஒரு முழு தகவல் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அங்கே வழிபாடுறதுக்கு எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். நிறைய இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறதுனா, ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், நமக்கு அங்கே தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா எப்படி நம்ம வேலை உடனே நடந்துடும். அதை போல் நம்ம கோயிலுக்கு போய் ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், முருகப்பெருமானோட அருமைகளும் அவரோட வரலாறும் கந்தபுராண வரலாறும் கூட அதில் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து அவரோட அனுகிரகம் சீக்கிரமாக கிடைச்சிடும்ல. அதனால் இந்த புத்தகம் ஆகச்சிறந்த புத்தகம், எல்லோரும் வாங்கி பயன்பெறணும். அப்புறம் இந்த புத்தகத்தில் சில உபாசனைகளை பற்றியும் கொடுத்துருக்காங்க. முருகருக்கான என்னென்ன உபாசனைகள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, எந்திரங்கள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது. அப்புறம் ஸ்தலங்களோட அருமைகள், எந்தெந்த ஸ்தலங்கள் முருகப்பெருமான் எப்படி ரூபங்களை பாவிச்சிருக்காரு, அதோட பெருமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமானோட வண்ண புகைப்படம், அதோட ஃபோட்டோஸும் இதில் கொடுத்துருக்காங்க. நிறைய கோயிலுக்கு ஸ்தலத்தில் உள்ள ஃபோட்டோஸ்லாம் இதில் வந்து ரொம்ப ஒரு அற்புதமானதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இதில் முகப்பூரையே அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அது அவ்வளோ அற்புதமான புகைப்படங்களை எல்லாம் இதில் அச்சிட்டு, இதெல்லாம் அந்த கால ஓவியங்கள்லேருந்து எடுத்து இந்த தரவை எடுத்திருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து நான் கடைசியாக வாங்கும்போது ஒரு 350 ரூபாய் கிட்ட வந்துச்சு, ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி. இங்கே பாருங்கள், ஸ்ரீ சரவணர்னு ஒரு புகைப்படம். இந்த மாதிரி நிறைய முருகரை பற்றின சண்முகரோட புகைப்படம். இந்த புகைப்படத்தெல்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இதெல்லாம் பழைய ஆதி காலத்தில் உள்ள கோவில்களில் உள்ள ஓவியங்கள்லேருந்து ஒரு திரை எடுத்து இந்த புத்தகங்களை வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு திருச்செந்தூர் ஆறுமுக அண்ணல்னு சொல்லி ஒரு படம். இந்த மாதிரி அற்புதங்களை நிறைய இந்த புத்தகத்தில் ஒரு திரட்டி பெரிய அந்த காலத்தில் உள்ள தமிழறிஞர்கள்லாம் பெரிய உழைப்பு போட்டிருக்காங்க. ஏன்னா இது உடனே ஒரு அறிஞர்களால் ஏற்றிட முடியாது. பல விஷயங்களை இதை உள்ளடக்கி இதை கொடுத்துருக்காங்க. இந்த அவசியம் நீங்கள் எல்லாம் வாங்கி பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பு. வெளிநாடுகளில் இருக்கிறவங்க யாருக்காவது, ஏன்னா இதை வாங்கி டக்குன்னு போயிட முடியாது. என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம நல்லது வந்து டக்குன்னு செய்ய மாட்டோம். இப்போ vel maaral பிடிஎஃபே நாங்கள் ஏன் உடனே கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு புத்தகம் வருது அப்படின்னா நம்ம வந்து ஒரு கொரியர் போட்டு அது வரத்துக்கு ஒரு 2-3 நாள் ஆகிடும். நீங்கள் இப்போ படிக்கணும், ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகி vel maaralஐ படிக்கணும்னு நினைப்பீங்க. அப்போ ஒரு 2-3 நாள் ஆகிடுச்சுன்னா டக்குன்னு உங்கள் மனம் மாறிடும். அப்படிலாம் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உடனடியாக நீங்கள் கேட்ட உடனே நாங்கள் பிடிஎஃப் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம மனம் வந்து டக்கு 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 டக்குன்னு மாறக்கூடிய தன்மை. அது நல்ல விஷயங்களை உடனே அது ஏற்றுக்காது. ஏன்னா நம்மளோட கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் அருகாமையில் இருக்கிற புகழ்பெற்ற கோயில் எவ்வளோ இருக்கும். ஆனால் அங்கே போகணும் போகணும்னு நினைப்பீங்க, போகவே முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு திரைப்படம் பார்க்குறதுக்கோ ஒரு பொழுதுபோக்கு விஷயத்துக்கோ உடனே போவீங்க. ஏன்னா ஒரு அந்த நல்ல விஷயத்த நம்ம மனம் வந்து உடனே செய்யறதுக்கு அதில் ஏற்றெடுக்கும். அதனால தான் அந்த பிடிஎஃப் அந்த vel maaral நீங்கள் படிக்கணும் அந்த ஆர்வத்தோடு கேட்கும் போது உடனே நம்ம அதை அனுப்பி வச்சிடுறோம். அது வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது இந்த புத்தகத்தை பற்றின தகவல் எதானா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வெளிநாடுகளில் இருந்தாங்கன்னா இதோட டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப்பில் லிங்க்கில் கொடுக்குறேன். இது எந்த பார்த்துட்டு உங்களுக்கு என்ன அதோட கண்டென்ட் வேணும், எந்த தலைப்பு, விரதங்களா தலங்களா, அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அதை மட்டும் நான் ஒரு பிடிஎஃபாக எடுத்து அனுப்புகிறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய புத்தகம், எல்லாத்தையும் அனுப்ப முடியாது. முக்கியமான விஷயங்களை இப்போ நேற்றுலாம் வெளிநாடுகள்லேருந்து கூப்பிட்றாங்க, அவங்களுக்கு அதோட தரவுகள் மட்டும் இருந்தால் கொஞ்சம் அவங்களுக்கு தேவைப்படுறது விஷயங்கள் மட்டும் தேவைப்பட்டுச்சுன்னா கூட அதை நான் எடுத்து அனுப்புகிறேன். நன்றி. முருகா சரணம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். குருநாதர் துணை, பொங்கி அருள். நன்றி, வணக்கம்.